வங்கதேச புரட்சி வெளியான ஐஎஸ்ஐ மற்றும் சீனாவின் கைகோர்த்தல் பின்னணி. வங்கதேசத்தில் ஏற்பட்ட மாணவர்களின் புரட்சியால் அந்த நாட்டில் இராணுவம் தலையிட்டு அந்நாட்டு பிரதமர் பதவி வகித்த ஷேக் ஹசீனாவை ராஜினாமா செய்ய வைத்தது. இதனையடுத்து ஷேக் ஹசீனா ராஜினாமா செய்ததோடு வங்கதேச நாட்டை விட்டு லண்டனுக்கு சென்று விட்டார். முன்னதாக தற்போது மாணவர்கள் புரட்சியில் ஈடுபட்டிருக்க முக்கிய காரணமாக இடஒதுக்கீட்டு திட்டங்கள் அனைத்தையும் அந்த நாட்டின் உச்சநீதிமன்றம் கடந்த ஜூலை இருபத்தி ஒன்றாம் தேதியே ரத்து செய்தது. இருப்பினும் மாணவர்கள் எதற்காக இந்த புரட்சியில் ஈடுபட்டு வன்முறைகளை நிகழ்த்த வேண்டும் என்ற கேள்வியும் எழுந்து வருகிறது. அதற்கு காரணம் என்ன என்பதை இந்திய உளவுத்துறை வட்டாரங்கள் சில தகவல்களை தெரிவிக்கின்றன. அதாவது உலகின் மூன்றாவது மிகப்பெரிய பெருங்கடலாக விளங்கும் இந்திய பெருங்கடலில் சர்வதேச கச்சா எண்ணெய் வர்த்தகத்தில் எண்பது சதவிகிதமும் சர்வதேச சரக்கு வர்த்தகத்தில் நாற்பது சதவிகிதமும் நடைபெறுகிறது. மேலும் இந்திய பெருங்கடலில் இந்தியா தற்போது அதிக தனித்துவம் மற்றும் அதிகாரத்தை கொண்டிருக்கிறது. அதனால் இந்தியாவிற்கு சவாலாக ஒரே சாலை ஒரே மண்டலம் என்ற திட்டத்தின் மூலம் இந்தியாவின் அண்டை நாடுகளை தனது நட்பு நாடுகளாக மாற்றும் முயற்சியில் சீனா இறங்கியது. அதன்படி வங்கதேசத்தின் துறைமுகங்கள் மற்றும் உட்கட்டமைப்பு திட்டங்களில் சீனா பெருமளவில் முதலீடுகளை செய்ய ஆரம்பித்தது. இருந்தாலும் வங்கதேசத்தின் பிரதமராக இருந்த ஷேக் ஹசீனா இந்தியாவிற்கு அளித்த இடத்தை சீனாவிற்கு கொடுக்கவில்லை. இதனால் வங்கதேசத்தில் இந்தியாவின் வளர்ச்சியானது அதிகரிக்க ஆரம்பித்தது. கிட்டத்தட்ட முன்னூற்றி ஐம்பதற்கும் மேற்பட்ட இந்திய நிறுவனங்கள் வங்கதேசத்தில் செயல்படுகிறது. மேலும் பத்தொன்பதாயிரத்திற்கும் மேற்பட்ட இந்தியர்கள் அந்த நாட்டில் பணியாற்றி வருகின்றனர். அது மட்டுமின்றி சமீபத்தில் ஷேக் ஹசீனா வங்கதேசத்தின் திஸ்தான் அதி மேம்பாட்டு திட்டத்தை சீனா செயல்படுத்த ஆர்வமாக இருக்கிறது. ஆனாலும் இந்த திட்ட பணிகளை இந்தியாவிடம்தான் கொடுக்கப்படும் என்று கூறியிருந்தார். இப்படி வங்கதேசம் தொடர்ந்து இந்தியாவிற்கான ஆதரவான நிலைப்பாட்டை எடுத்து வர அந்த நாட்டின் ஷேக் ஹசீனா ஆட்சியை கவிழ்க்க முடிவு செய்தது சீனா. இதற்காக பாகிஸ்தானின் ஐஎஸ்ஐ உளவு அமைப்புடன் சீனா கைகோர்த்து வங்கதேசத்திலும் ஐஎஸ்ஐ உளவாளிகளை ஊடுருவி கலவரத்தை தூண்ட தேவையான நிதியையும் சீனா தாராளமாக கொடுத்துள்ளதாகவும், வங்கதேசத்தில் செயல்பட்டு வருகின்ற ஜமாத் இ இஸ்லாமி என்ற பழமைவாத அமைப்பின் மாணவர் பிரிவான இஸ்லாமிய ஷிபிரை சேர்ந்த மாணவர்களுக்கு இந்த ஐஎஸ்ஐ அமைப்பு கடந்த சில ஆண்டுகளாகவே சிறப்பு பயிற்சிகளை வழங்கி ஐஎஸ்ஐ அமைப்பால் பெரும் தீவிரவாத சித்தாந்தங்களை அடிப்படையாக வைத்து பயிற்சிகளை பெற்ற இந்த மாணவர்கள் மூலம் கலவரத்தை ஏற்படுத்த பெரும் உயிரிழப்பை ஏற்படுத்தும் முயற்சியிலும் இறங்கியுள்ளதாக இந்திய உளவுத்துறை வட்டாரங்கள் தகவல் தெரிவிக்கின்றன. மேலும் அந்த நாட்டின் எதிர்க்கட்சி தலைவராக உள்ள தாரிக் ரகுமானை கைக்குள் போட்டு ஐஎஸ்ஐ உளவு அமைப்பின் மூத்த தலைவரான ஜாவித் மூலம் ஷேக் ஹசீனாவின் ஆட்சியை கவிழ்க்க சதி திட்டம் போடப்பட்டதாகவும் கூறப்படுகிறது. தற்போது வங்கதேசத்தில் நிலவுகின்ற சூழ்நிலையை பார்க்கும் பொழுது இந்த திட்டங்கள் அனைத்தும் கச்சிதமாக செயல்படுத்தப்பட்டு வருகிறதாகவே கூறப்படுகிறது. அது மட்டுமின்றி இந்திய உளவுத்துறை வட்டாரங்களில் தெரிவிக்கின்ற தகவல்களை போன்று தற்போது வங்கதேசத்தில் உள்ள இந்துக்கள் பெரும் நெருக்கடிக்கு தள்ளப்பட்டுள்ளனர். தங்கள் உயிரை காப்பாற்றிக் கொள்ள இந்தியாவை நோக்கி படையெடுக்க ஆரம்பித்துள்ளனர்.